அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொர்க்கம். இன்னைக்கு நம்ம சொர்க்கத்தை பற்றி பார்க்கலாம். சொர்க்கம் ஒரு இன்ப காரணமாக தங்கும் இடமாகும். அதில் எல்லா வகையான இன்பங்களும் உண்டு. அதை எவராலும் வர்ணிக்க கூட முடியாது. அல்லாஹ் தன் திருமறையில் 32வது அத்தியாயத்தில் 17வது வசனத்தில் கூறுகிறான், அவர்கள் செய்த நற்செயல்களுக்கு கூலியாக மறைத்து வைக்கப்பட்டுள்ள கண் குளிர்ச்சியை எந்த ஒரு ஆன்மாவும் அறிந்து கொள்ள முடியாது என்று இறைவன் கூறுகிறான். நான் என் அடியார்களுக்காக எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளமும் சிந்தித்திராத இன்பங்களை தயார் செய்து வைத்துள்ளேன் என்று இறைவன் கூறியதாக இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். ஸ்வர்க்கத்தின் அந்தஸ்துகள் இறை விசுவாசிகளுடைய நற்செயல்களின் அளவை பொறுத்து ஏற்றத்தாழ்வுடையதாகும். ஸ்வர்க்கத்தில் எதை அவர்கள் விரும்புகிறார்களோ அதை அடைவார்கள். இறைவன் தன் திருமறையில் 3வது அத்தியாயத்தில் 133வது வசனத்தில் கூறுகிறான், பயபக்தி உடையோர்களுக்காகவே சொர்க்கம் சித்தப்படுத்தப்பட்டுள்ளது. அதே மாதிரி தன் திருமறையில் 57வது அத்தியாயத்தில் 2வது வசனத்தில், அதன் விஸ்தீரணமோ வானம் பூமியின் விஸ்தீரணத்தை போல் இருக்காது. அதே மாதிரி தன் திருமறையில் 11வது அத்தியாயத்தில் 108வது வசனத்தில், வானங்களும் பூமிகளும் நிலைத்திருக்கும் காலம் வரையில் அதிலேயே அவர்கள் தங்கிவிடுவார்கள். அது முடிவுறாத என்றும் நிலையான ஒரு அருட்கொடையாகும். அதே மாதிரி 55வது அத்தியாயத்தில் 40வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், எவன் இறைவனின் முன் நிற்க அஞ்சுகிறானோ அவனுக்கு சுவனப்பதியில் இரு சோலைகள் உண்டு. அதே மாதிரி அல்லாஹ் தன் திருமறையில் 9வது அத்தியாயத்தில் 72வது வசனத்தில், அதில் பரிசுத்தமான அழகிய உயர்ந்த மாளிகைகளையும் வாக்களித்திருக்கிறான். அவை அங்கு அவர்களுக்கு கிடைக்கும். அதேபோல் தன் திருமறையில் 39வது அத்தியாயத்தில் 20வது வசனத்தில், அடுக்கடுக்கான மாடிகளை கொண்ட மாளிகைகள் உண்டு. அதேபோல் தன் திருமறையில் 43வது அத்தியாயத்தில் 70வது வசனத்தில், மறுமையில் அவர்களை நோக்கி, நீங்களும் உங்கள் மனைவிமார்களும் மகிழ்ச்சியுடன் சுவனப்பாதிக்குள் நுழைந்து விடுங்கள் என்று கூறப்படும்.
இன்பம் தரும் சொர்க்கத்தில் உள்ள ஒருவர் மற்றொருவரின் முகத்தை நோக்கும்படி உல்லாசமாக பேசிக்கொண்டு உட்கார்ந்திருப்பார்கள். அல்லாஹ் தன் திருமறையில் 37வது அத்தியாயத்தில் 43வதுலேருந்து 48வது வசனம் வரைக்கும் சொல்லியிருக்கான். மிக தெளிவான ஊற்றுகளில் பானம் நிறைந்த குவளைகள் அவர்களை சுற்றி கொண்டு வரப்படும். அது மிக்க வெண்மையானதாகவும் குடிப்போருக்கு மிக்க இன்பமானதாகவும் இருக்கும். அதில் மயக்கம் இருக்காது. அதனால் அவர்கள் போதையுறவும் மாட்டார்கள். அவர்களிடத்தில் கீழ்நோக்கிய அடக்கமான பார்வையுடைய ஹூர்லின் என்னும் கண்ணழகிகளும் இருப்பார்கள். ஹூர்லின் பெண்கள் எவராலும் பெற்றெடுக்கப்பட்டவர்கள் அல்ல. நாம் அவர்களை இவர்களுக்கென புதிதாக படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் தன் திருமறையில் 56வது அத்தியாயத்தில் 35வது வசனத்தில் சொல்லியிருக்கான். அவர்களை எத்தகைய கன்னிகளாக படைத்திருக்கிறோம் என்பதை அறிவீர்களா? அவர்கள் தம் கணவர்களை காதலிக்கும் சம வயதுடைய கன்னிகள் ஆவார்கள். இன்னும் கீழ்நோக்கிய பார்வையுடைய ஒத்த வயதுடைய கன்னிகள் பலரும் சுவனத்தில் இருப்பார்கள். சுவர்க்கத்து பெண்களில் ஒரு பெண் இப்பூமியில் உள்ளவர்களுக்கு காட்சி அளித்தால் சொர்க்கத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட பகுதிகளை பிரகாசிக்க செய்து விடுவார். அவ்விரண்டுக்கும் இடையே நறுமணம் இவ்வுலகையும் அதில் உள்ளவற்றையும் விட சிறந்ததாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். சுவர்க்கத்து பெண்களுடைய கால்களின் வெண்மை 70 ஆடைகளுக்கு அப்பாலிருந்து காணக்கூடியதாக இருக்கும். அவர்கள் பவளமும் பொன் முத்துமாக இருப்பார்கள்.
அல்லாஹ் தன் திருமறையில் 32வது அத்தியாயத்தில் 19வது வசனத்தில் கூறுகிறான், அவர்கள் செய்த நற்செயல்களின் காரணமாக சுவன தோட்டங்கள் அவர்களின் தங்குமிடமாகி அதில் விருந்தினர்கள் போல் அவர்களை உபசரிக்கப்படுவார்கள். அதாவது அல்லாஹ் சொல்கிறான், அவங்க செய்த நன்மையின் காரணமாக அவங்க சுவன தோட்டங்களில் தங்குவாங்களாமா. அந்த தோட்டத்தில் அவங்க கெஸ்ட்டு மாதிரி ட்ரீட் பண்ணப்படுவாங்களாமா. அதே மாதிரி தன் திருமறையில் 36வது அத்தியாயத்தில் 55வது வசனத்தில் அந்நாளில் சொர்க்கவாசிகள் மகிழ்ச்சியில் திகைத்திருப்பார்கள்.
அல்லாஹ் தன் திருமறையில் 4வது அத்தியாயத்தில் 57வது வசனத்தில்
அடர்ந்த நிழலில் அவர்களை நாம் அமர்த்துவோம்.
பரிசுத்தவான்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனத்தின் உதாரணமாவது, அதில் தீங்கு அற்ற பரிசுத்தமான நீர் அருவிகள் இருக்கின்றன. பரிசுத்தமான ருசி மாறாத பாலாறுகளும் இருக்கின்றன. குடிப்போருக்கு பேரின்பமளிக்கக்கூடிய சுவை மாறாத பாலாறுகளும் இருக்கின்றன. மேலும் தெளிவான தேனாறுகளும் இருக்கின்றன. இவை மட்டுமின்றி அதில் அவர்களுக்கு சகல விதமான கனி வர்க்கங்களும் தங்கள் இறைவனின் மன்னிப்பும் உண்டு என்று தன் திருமறையில் 47வது அத்தியாயத்தில் 15வது வசனத்தில் கூறியிருக்கிறான். அதே போல் தன் திருமறையில் 36வது அத்தியாயத்தில் 56வது வசனத்தை சொல்கிறான், அவர்களும் அவர்களுடைய மனைவிமார்களும் நிழலின் கீழ் கட்டல்களின் மேல் உல்லாசமாக சாய்ந்து உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள் என்று. சொர்க்கவாசிகளுக்கு உதவிகள் செய்ய அவர்களுக்கென்ற உள்ள சிறுவர்கள் பலர் சுற்றி கொண்டே இருப்பார்கள். அவர்கள் பேணி காக்கப்பட்ட முத்துகளைப் போல் பிரகாசமாக தோற்றமளிப்பார்கள். அதாவது அல்லாஹ் சுவனத்தில் நம்மளுக்காக உதவி செய்வதற்காகவே சிறுவர்கள் சின்ன சின்ன பசங்களை அல்லாஹ் வச்சிருப்பானாமா. அவங்க பார்க்கவே ரொம்ப அழகாக ஃபேஸே பிரகாசமாக இருக்குமாமா. மாஷா அல்லாஹ், கேட்குறக்கே செமையாக இருக்குல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் ஒரு அறிவிப்பாளர் இவ்வாறு அறிவித்த வண்ணம் இருப்பார்: சுவனவாசிகளே, இங்கு நீங்கள் என்றென்றும் உயிருடன் இருப்பீர்கள். உங்களுக்கு மரணம் வராது. நீங்கள் எப்போதும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். நோய் அணுகாது. உங்களுடைய இளமை என்றென்றும் இருக்கும். முதுமை எப்போதும் வராது. எப்போதும் சுகமாக இன்பங்களின் நிழலில் இறைவனின் கொடைகளை சுவைத்த வண்ணம் இருப்பீர்கள். உங்களுக்கு வறுமையோ கஷ்டமோ ஒருபோதும் ஏற்படாது. அல்லாஹ் தன் திருமறையில் 18வது அத்தியாயத்தில் 31வது வசனமாக சொல்லியிருக்கான், மேலும் அவர்களுக்கு பரிசாக பொற்கடகம் அணிவிக்கப்படும். மெல்லியதாகவும் அழுத்தமானதாகவோ அவர்கள் விரும்பிய பட்டாடைகளை அணிவிப்பார்கள். அல்லாஹ் தன் திருமறையில் 2வது அத்தியாயத்தில் 25வது வசனத்தில் அவர்களுக்கு ஒரு கனி புசிக்க கொடுக்கும்போது இதுவெல்லாம் முன்னர் நமக்கு கொடுக்கப்பட்டது தானே என்று ஆச்சரியப்பட்டு கூறுவார்கள். ஏனெனில் பார்வைக்கு ஒரு விதமாக தோற்றமளிக்கக்கூடியவையே கொடுக்கப்படும். எனினும் அவை ருசியில் விதவிதமாக இருக்கும். அதே மாதிரி அல்லாஹ் தன் திருமறையில் 69வது அத்தியாயத்தில் 23வது வசனத்தில் சொர்க்கத்தின் கனிகள் இவர்கள் படுத்திருந்தாலும் உட்கார்ந்திருந்தாலும் நின்றிருந்தாலும் என் நிலையிலும் கைக்கு எட்டக்கூடியவையாக நெருங்கி இருக்கும். அதேபோல் சுவனத்தில் நுழையும் முதல் கூட்டத்தினர் தலையில் இருந்து கால் வரை ஒளியால் வெண்மையாய் அழகாய் 14ஆம் இரவின் சந்திரனை போன்று இருப்பார்கள். அவர்கள் காரி உமிழ மாட்டார்கள். அவர்கள் மூக்கிலிருந்து சளி வராது. சுவர்க்கத்தில் மலஜாலம் கழிக்கும் நிலையும் ஏற்படாது. அவர்கள் புழங்கும் பாத்திரமும் சீப்பும் தங்கம் வெள்ளியால் செய்யப்பட்டவையாக இருக்கும். அவர்களுடைய வேர்வையில் கஸ்தூரி மணம் இருக்கும். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் 2 மனைவிகள் இருப்பார்கள். சொர்க்கவாசிகளிடையே எந்த கருத்து வேறுபாடும் இருக்காது. மேலும் அவர்களிடையே வெறுப்போ பகையோ எதுவும் இருக்காது. அவர்களின் உறவை பார்த்து அவர்களுடைய உள்ளங்கள் ஒன்று போல துடிக்கின்றது என்று சொல்ல தோன்றும். அவர்கள் காலையில் மாலையிலும் இறைவனை துதித்த வண்ணம் இருப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சுவனத்தை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இப்போ பார்க்கலாம். உலகில் இறை விசுவாசிகள் ஒருவருக்கும் மனைவியாக இருப்பவர்கள் சுவனத்திலும் மனைவியாகவே இருப்பார்கள். அவர் மேலும் இரு ஹூர்லி பெண்களை மணமுடித்திருப்பார். அல்லாஹ் தன் திருமறையில் 4வது அத்தியாயத்தில் 57வது வசனத்தில் கூறுகிறான், மேலும் எவர்கள் நம் வசனங்களை ஏற்று நற்செயல்கள் புரிகிறார்களோ அவர்களை கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சுவன பூங்காவில் நுழைய வைப்போம். அங்கு அவர்கள் என்றென்றும் நிலையானதாக தங்கி வாழ்வார்கள். அங்கு அவர்களுக்கு மிக தூய்மையான துணைவியார் இருப்பார். மேலும் அவர்களை நாம் அடர்ந்த நிலாவில் அமர செய்வோம். அதே மாதிரி அல்லாஹ் தன் திருமறையில் 43வது அத்தியாயத்தில் 70வது வசனத்தில் சொல்கிறான், நுழைந்து விடுங்கள் சுவனத்தில் நீங்களும் உங்கள் மனைவியாரும், அங்கு நீங்கள் மகிழ்விக்கப்படுவீர்கள் என்று. சுவர்க்கவாசிகள் சுவர்க்கத்தில் நுழையும் போது இப்போது என்ன விரும்புகிறீர்கள் சொல்லுங்கள், அதனை நான் உங்களுக்கு வழங்குவேன் என்று இறைவன் கூறுவான். அதற்கு அவர்கள், எங்கள் அதிபதியே, நீ எங்களுக்கு எல்லாவற்றையும் வழங்கியிருக்கிறாய், நரக வேதனையிலிருந்து காப்பாற்றி சுவர்க்கத்தில் நுழைய செய்துள்ளாய் என்று பணிந்து கூறுவார்கள். பிறகு இறைவன் தன் திரையை விலக்கி தன் திருக்காட்சியை அருள்வான். அப்போது சுவர்க்கத்தில் அனைத்து கொடைகளை விடவும் இந்த இறை காட்சி மிகப்பெரிய கொடை என்று சொர்க்கவாசிகள் கருதுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் தன் திருமறையில் 18வது அத்தியாயத்தில் 110வது வசனத்தில் கூறுகிறான், யார் தன் இறைவனை சந்திக்கலாம் என நம்புகிறானோ அவன் நற்செயல்களை செய்யட்டும், தன் இறைவனை வணங்குவதில் வேறு யாரையும் இணையாக்காமல் இருக்கட்டும். அதேபோல் அல்லாஹ் தன் திருமறையில் 2வது அத்தியாயத்தில் 25வது வசனத்தில், நபியே, எவர் திருக்குரான் ஆகிய இவ்வேதத்தில் விசுவாசித்து இதில் கூறப்பட்ட நற்செயல்களை செய்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் சதா நீரருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும் சோலைகள் நிச்சயம் உண்டு என்று நீ நற்செய்தி கூறுவீராக என்று கூறினான். ஏக இறைவனின் இறுதி வேதத்தை ஏற்று அதன்படி நற்செயல்கள் செய்துவிட ஆர்வத்தை மன உறுதியையும் நமக்கு தந்திடவும், சொர்க்க பாக்கியத்தை நமக்கு வழங்கி நரகத்திலிருந்து நம்மை பாதுகாத்து விடவும் அவனிடமே நாம் வேண்டிக் கொள்கிறோம். நிச்சயமாக ஏக இறைவன் யாவற்றையும் கேட்பவனாகவும் பதிலளிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். ஸோ என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, அதே மாதிரி என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.